தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே, வாடினேன் வாசுதேவா வந்தது நேரமே. அழைக்கிறான் மாதவன் ஆனிரை மேய்த்தவன் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா. குருவே சரணம் குருவே சரணம் குருவே குருவே குருவே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே, வாடினேன் வாசுதேவா வந்தது நேரமே. பா, சுபபந்து வராளி அப்படியே மனதை போட்டு இழுக்குது இல்லைங்க. இந்த ராகத்தை பத்தி தான் அருமையான விஷயங்கள் டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே பகிர போறாரு. வாங்க நேயர்களே, டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம சுபபந்து வராளி ராகத்துக்குள்ள மீண்டும் இந்த எபிசோட்லயும் நம்ம பயணிக்கணும் டாக்டர். ராகத்தின் அமைப்பை ஒரு தடவை சொல்லிட்டு அதில் இடம்பெற்ற திரையிசை பாடல்களை நீங்க எங்களுக்காகவே சொல்லணும்.
நீங்க வேற இன்ஸ்பயர் பண்ணிட்டீங்க அழைக்கிறான் மாதவனை.
ஆமா டாக்டர்.
என்ன ஒரு அழகான கம்போசிஷன். அதை கண்டிப்பா மக்களுக்காக இந்த எபிசோட்ல பாடுறோம்.
Yes doctor.
பாடிட்டு அப்புறம் முதல்ல பாடலா பாடிட்டு அப்புறம் டீகோட் பண்ணிக்கலாம்.
Yes doctor.
இப்போ சுரம் நான் சொன்னேன், சப்த சுரங்கள், சம்பூர்ண ராகம், தாய் ராகம். சரி க மா ப த நி ச நி த ப ம க ரி சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச க ம ப க ம ப த நி ச நி த ப ம க ரி ச ம ப த நி ச நி த ப ம க ரி ச ப த நி ச நி த ப ம க ரி ச த நி ச நி த ப ம க ரி ச நி த நி சா.
Yes doctor.
அழைக்கிறான் மாதவன் ஆனிரை மேய்த்தவன் மணிமுடியும் மயிலிறகும் எதிர்வரவும் துதி புரிந்தேன் மாதவா கேசவா ஸ்ரீதரா. அழைக்கிறான் மாதவன் ஆனிரை மேய்த்தவன் மணிமுடியும் மயிலிறகும் மாதவா கேசவா ஸ்ரீதரா. எப்போ சஸ்டைன் நோட்ஸ் பாருங்க. இந்த நோட்ஸ் வந்து கார்வை, இது கார்வைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நோட்லையும் லென்த்தியாக நின்று அந்த ஸ்ருதியோடு அலைன் பண்ணி பாடும்போது அதோட சுகமே உலகத்தில், அதுக்கு சுகம் வேறு எதுவுமே கிடையாது.
Yes doctor.
இப்போ இதை டீகோட் பண்ணுவோம். சரிகம பத நீ சனிதா பமகரி சனி சுரங்களை ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ அழைக்கிறான் மாதவன் பாப்ப பாப்ப மாப்பதா, அதே ரிப்பீட் ஆகுது. மணி முடியும் மாப மாபகமா மயிலிறகும் மப மப சகா மாதவா சனி சரி. அந்த ரீல் இருக்கிறது அது ஒரு ஹாண்டிங்காக இருக்கும். கேசவா சனி சரி ஸ்ரீ ஸ்ரீ ரிரி சனி சரி ஓம் சா தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. சனி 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 தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே வாடினேன் வாசுதேவா வந்தது நேரமே, ஞானவாசல் நாடினேன், வேதகானம் பாடினேன், கால காலம் நான் உனை. என்ன ஒரு ஹாண்டிங் பாருங்க.
ஆமா.
இப்ப ஞானவாசல் ஞானவாசல் நாடினேன், இதுக்கு ஸ்வரம் சா சரீத மத மத மக சரிகா மத மகரி. பஞ்சம் இல்லாம பண்ண ஒரு அழகு வரும், அது வேற மாதிரி ஒரு ஃப்ளேவர் தரும். நீரிக மத நீத மகரி நீரிக மத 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 மக மத மகரி நீ த நீரிக மத த மகரி நீ த மக மத நீரிக மத நீத மகரி நீத மகரி க மத நீரிக மத நீத மகரி நீ.
ஆ.
ஞானவாசல் நாடினேன் சாசரீத மத மத மக வேதகானம் பாடினேன் தரிகாத மத மத மக கால காலம் நானுனை சாமமாப்பமகாரிகசா தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. ஒரு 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 நோட்டில் நிற்கும்போது என்ன ஒரு வைப்ஸ் கிடைக்குது பாருங்க.
ஆமா.
அதுதான் the beauty of Sivapanthuvaraali, Subhapanthuvaraali.
ஒரு குகைக்குள்ள போகும்போது நம்ம பேசுறச்சே எப்படி அந்த சவுண்ட் கேட்குமோ அதே மாதிரி இருக்கு.
S, ஒரு எக்கோ, ஒரு ரிவர்ப் இருக்கு. இந்த ராகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக ஒரு ஹாண்டிங் ஃபீல், ஒரு ரிவர்ப் இருந்துகிட்டே இருக்கும் அதில்.
எஸ், சரணம் டாக்டர்.
ஷியோர். காதில் நான் கேட்டது வேணுகானாமிருதம். என்ன ஒரு பாவம், எப்படி பாடியிருப்பார்ல. காதில் நான் கேட்டது வேணுகானாமிருதம், கண்ணில் நான் கண்டது கண்ணன் பிருந்தாவனம். மாயனே நேயனே மாசில்லாத தூயனே, ஆத்ம ஞானம் அடைந்த பின்னும் தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. அது இன்னொரு தடவை போகலாம். காதில் நான் கேட்டது வேணுகானாமிருதம், கண்ணில் நான் கண்டது கண்ணன் பிருந்தாவனம். மாயனே நேயனே மாசில்லாத தூயனே, ஆத்ம ஞானம் அடைந்த பின்னும் தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. குருவே சரணம், குருவே சரணம், குருவே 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 சரணம்.
Excellent doctor, excellent, excellent. அப்பா அந்த பாட்டு வந்து நம்ம எல்லாரையும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்க இருக்கோம், என்ன பண்றோன்னே மறந்து போயிடுது டாக்டர். அப்படியே அந்த பாட்டுக்குள்ள டிராவல் பண்ற மாதிரி இருந்தது, அவ்வளோ அழகா இருந்தது டாக்டர்.
அதான் அந்த பவர் ஆஃப் சுபபந்துவராளி.
மீண்டும் ஒரு முறை அந்த ஸ்வரங்கள்.
ஆமாம், இப்போ நிறைய சஸ்டைன் நோட்ஸ் கொடுத்து பாருங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேணாம். ஏன்னா இப்போ இந்த பாட்டு பண்ணோம் இல்லையா, மாதவா கேசவா, அதுக்கேற்ற மாதிரி சுரங்களை பாடுறேன்.
ஆமா, மாதவா. ஆ ஆ
சரி சனி சரிகாரி சனி சரிகமாகரி சனி சரிகமாக பாமகரி சனி பாமகரி ச த பமகரி ச சனி த நி த ம த மக மகரி கரி சனி சாரி கரி கரி மகத மனித சானி கரி சரி த மகரி சனி. ஆனால் இதை எப்படி வேணாலும் பாடலாங்கிறதுக்கு சுபபந்தவராலேயே நான் ஒரு பர்சனாலிட்டியாக பார்க்குறேன்.
ஆ
ராக தேவதையை ஒரு பர்சனாலிட்டியை பார்த்து அதை என்னெல்லாம் அழகுபடுத்த முடியுமோ. முதல்ல ஒரு பிளெயின் சரிகம் மபத பமபத பமபத நீத பமபத நீத பமபத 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 பமகரி மகரி சனி சரிகமா கமத நீ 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 த தரி வெரைட்டி போயிட்டே இருக்கும்.
பொய்யின்றி அது அப்படியே கனெக்ட் பண்ணி பாடலாமா டாக்டர்?
அது அதை லிங்க் பண்ணுவோம். ஆமாம், ஓ எஸ்.
ஸ்வரங்கள் பாடிட்டு அந்த பாடல். ஆ
பாதனி த பமகாம பாதனி த பமகரி காமதனி த மகரி சரி காரி கம மத மத நீத தனி சரி கரி நி சனி த சாரி கம கரி சனி த தானி த நீ த மத மக மகரி எங்கெல்லாம் தேடுவதோ முருகா எழில் மேவும் குமராவுன் அருள் வேண்டி தினமும் நான்.
ஆஹா
சீர்கழையா பண்ண பாடல்.
ஆஹா
எங்கெல்லாம் தேடுவதோ முருகா எழில் மேவும் குமராவுன் அருள் வேண்டி தினமும் நான் எங்கெல்லாம் தேடுவதோ அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்னோ, அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்னும் அழகா உனை காணும் ஆவலினால் இன்னும் எங்கெல்லாம் தேடுவதோ அங்கு இங்கு என்று, அங்கு இங்கு என்று சஞ்சாரம் பண்ணலாம் நிறைய.
ஆ
அங்கு இங்கு என்று, அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்னும் அழகா உனை காணும் ஆவலினால் இன்னும் பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
Excellent doctor, excellent excellent. அப்படியே அந்த சுபபந்து வராளி ராகத்தினுடைய அப்படியே சுவாசம் முழுக்க அதுதான் டாக்டர் நிறைந்திருக்கு. இந்த ராகத்தின் தொடர்ச்சியை அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே இன்னும் நிறைய பாடல்கள் பாடி காமிக்கணும் டாக்டர்.
ஷூர், டெஃபினெட்லி
ரொம்ப வித்தியாசமான பாடல்கள்லாம் இருக்கு இல்லைங்களா?
இருக்கு.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன், அந்த மாதிரிலாம் நிறைய வித்தியாசமான வெரைட்டி சாங்ஸ் இருக்கு.
கண்டுபிடிச்சேன் காதல் நோய் இருக்கு. நிறைய பாடல்கள் நிறைய இருக்கு.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை அடுத்த எபிசோட்ல மீட் பண்றோம். அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடலாம் டாக்டர்.
ஷூர்.
நன்றி.